ஹாய் ரெட் Redme Interiors. என்ன சைட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வடவள்ளியில் உள்ள லொக்கேட் ஆகுங்க. இது அட்ஸா மென் பண்ணி சொல்லி அப்பார்ட்மெண்ட்டு. நீங்கள் வந்து டூ பிஹெச் ஃப்ளாட்டுங்க. இது வந்து ஃபுல்லாகவே இன்டீரியர் பண்ணியிருக்கோம். கிச்சன், பெட்ரூம், வார்ட்ரோப்ஸு, பூஜா, டிவிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூ அலுமினியம்ங்க. அலுமினியம் ப்ரொஃபைலில் நம்ம டிவி யூனிட்டு, பூஜா, கிச்சன், வார்ட்ரோப்பில் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக லூவர்ஸ் கொடுத்து பேக்ரவுண்டில் ஒரு பேக் டிவி வந்து இதில் ப்ளேஸ் பண்ணுற மாதிரிங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்ட்ரிப் லைட்ஸு, கீழே ஒரு செப்பரேட்டாக அந்த பாக்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஜி ப்ரொஃபைல் ஹேண்டில்ஸ் பாருங்கள். இந்த கிளாஸ் சென்டரில் வந்து சீக்வன்ஸ் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இது ஓப்பன் பாக்ஸ், ஓகே செக்யூரிட்டி open box. இது வந்து ஒயிட் வித் மகாகனிக்க சொல்லுவாங்க. அந்த மகாகனி கலரில் பண்ணியிருக்கோம். இந்த பேக்ரவுண்ட் மட்டும் நம்ம மார்பிள் பேட்டர்ன்ஸில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே அலுமினியம். இந்த அலுமினியம் பொறுத்த வரையுமே இது எல்லாமே அலுமினியமாக இல்லைங்க. அந்த அலுமினியம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் ஃபுட்டு தான் அலுமினியம் வருங்க. மற்றது எல்லாமே ஷீட் சொல்லுவாங்க. அது வந்து A C P sheet, ஐலாம், பிவிசி, ஹெச்பிஎல் ஷீட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் மோஸ்ட்டாக ப்ரெஃபரன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏசிபி ஷீட் போவாங்க. ஏன்னா ஏசிபி மீன்ஸ் என்னென்னா அலுமினியம் கம்போசிட் பேனல் சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. அது வந்து எஸ்டீரியர் பண்ணுற குவாலிட்டி. அதனால் வந்து அந்த எஸ்டீரியர் பண்ணும்போது நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் பிவிசி அந்த ஐலாம் ஷீட் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் அது சூஸ் சூஸ் பண்ணுறது இல்லை, ஏசிபி தான் சூஸ் பண்ணுவாங்க. அதில் நிறைய கலர்ஸ் இருக்கிறனால அந்த அதில் சூஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமர்ஸு. ஒரு மார்பிள் பேட்டர்ன்ஸு, வார்ட்ரோப்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் பண்ணியிருப்போம் பாருங்கள். இதில் அலுமினியம் பொறுத்த வரையுமே நம்ம T V, pooja, dining, crockery, kitchen, wardrobes எல்லாமே பண்ணி பண்ண முடியும். நம்ம வாலுக்கு தகுந்த மாதிரி, நம்ம யூசேஜ் தகுந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாங்க. இந்த வால் சைஸ் பார்த்தீங்கன்னா eight and half to seven seven feet பண்ணியிருக்கோம். டிவி மாடல் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் நிறைய பிக்சர்ஸ் நீங்கள் எடுக்கலாம். அப்டேட்டான உள்ள இமேஜஸ் இப்போது என்ன அப்டேட்டாக இருக்கோ அந்த இமேஜ் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னாவும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ண முடியும். அந்த வாலுக்கு தகுந்த செட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை எங்கள் எங்ககிட்ட டவுட்ஸ் கேட்குறீங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ரெஃபரன்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வாலுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கொடுத்து பண்ணலான்னு நாங்கள் சொல்லுவோங்க, சஜஷன் பண்ணுவோம். பாருங்கள், பூஜா பாருங்கள். பூஜா பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் மகாகனி கலர் மகாகனி கலரில் பண்ணியிருக்கோம். ஒரு இது வந்து இந்த ஃப்ரேம் சொல்லுவாங்க. இந்த ஃப்ரேம் அந்த ஜி ப்ரொஃபைல் ஹேண்டில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஜி ப்ரொஃபைல் பொறுத்த வரையுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பட் என்னென்னா இதில் மைனஸ் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் மட்டும் இல்லை அலுமினியம் ப்ரொஃபைல் இல்லைங்களா, இந்த கார்னர் மட்டும் லைட்டாக அட்ஜஸ்டாக இருக்கும். அதுக்கு ஒன்று கேப் போட்டாலும் நம்ம அது விழுந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஷார்ப்னஸ் கண்டிப்பாக இருக்கும். மோஸ்ட்டாக வந்து ஹேண்டில் போகிறது பெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஹேண்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஜி ப்ரொஃபைல் யூஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். பட் எங்கேயோ கிளாத்ஸ் பண்ணும்போது கிளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பா பார்க்குறதுக்கு வியூ நல்லாயிருக்கும், ஒரு லக்ஸுரி லுக்கு வந்துடும். பட் மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் லெஸ் தான். ஓகே, எதுனா இந்த ஹேண்டில்ஸ் மட்டும் பாருங்கள். ஒரு சிஎன்சி டிசைன்ஸ் கொடுத்து ஒரு பீகாக் இது ஒரு ஒயிட் கலரில் உள்ளே பாருங்கள், ஒரு சின்னதாக ஹார்ட்ஸ் மாதிரி கொடுத்து ஃபுல் கவரிங் வால் பேனலிங் பண்ணி லோட்டஸ் வித் பீகாக் ஃபெதர் அப்படி வர மாதிரி ஒரு கொடுத்துருக்கோம் பாருங்கள். லைட் ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பூஜா பொறுத்த வரையுமே இது வந்து ஹாலை செப்பரேட்டாக பூஜா கொடுக்கல, நம்ம ஹாலில் தான் செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோங்க. இதெல்லாமே நம்ம ஆன்லைனில் எடுத்து பிக்சர்ஸ் எடுத்து கஸ்டமர்ஸை சஜஷன் பண்ணி அதில் வர அவுட்புட் தாங்க நீங்கள் பார்க்குறது. ஸோ தாராளமாக உங்கள் வீட்லேயும் நம்ம செப்பரேட்டாக நீங்கள் இப்போல்லாம் எந்த வீட்லேயுமே பூஜாக்கு ஷோகேஸுக்கு ஸ்பேஸ் வர்றது இல்லைங்க. நம்ம ஹால்லையோ கிச்சன்லேயோ அந்த வசதி தகுந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் வீட்லேயும் pooja any patterns any doors வந்து கிளாஸு சீட்ஸு எனி திங் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தாராளமாக அலுமினியம் ப்ரொஃபைலையும் நம்ம எல்லாமே பண்ண முடியுங்க. பாருங்கள், கலர்ஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணி பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கலர்ஸ் பொறுத்த வரையுமே நம்ம வால் பெயிண்டிங் கரெக்டாக மேட்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அந்த ஹாலோ அந்த ஹாலில் என்ன பண்ணியிருக்கோமோ ரொம்ப ஹைலைட்டாக தெரியும் போது உங்கள் ஹாலே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், வார்ட்ரோப் பார்க்கலாம். இந்த வார்ட்ரோப் கலர் பாருங்கள், ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப லக்ஸரியாக இருக்கும் பாருங்கள். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா காப்பர் பியர் மெட்டாலிக் கலர் சொல்லுவாங்க, அந்த கலருங்க. இது வந்து code three two five C B three two five code number பாருங்கள். இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா மேட்சாக பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஸ்டீல் சொல்லுவாங்க. இந்த ஃப்ரேம்ஸ் இந்த ஃப்ரேம்ஸ் கலர்ஸ் ஒரு ஒரு செவன் கலர்ஸ் இருக்குதுங்க. இந்த எஸ்எஸ் கோட்டிங்கில் இருக்கும், காப்பரில் இருக்கும், then rose gold, gold, black, white, இது வந்து சாம்பியன் ஸ்டீல் சொல்லுவாங்க. அது போக உட்டன் கலர்ஸ் ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த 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 கலருக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் ஸ்டீல். ஓகேங்களா? பாருங்க, இந்த கலர் போடும்போது ரொம்ப பார்க்குற ரொம்ப லக்ஸரியாக இருக்கும் பாருங்கள். இந்த கலர்ஸ் அந்த அதான் சொன்னேன் இல்லையா, ஏன்னா அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒயிட் கலர். ஏன்னா த்ரீ சரௌண்டிங் வால் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, ஒரு ஆஃப் ஒயிட்டும் இந்த கலர் கொடுக்கும்போது ஃபுல் ஹைலைட்டாக தெரியுது பாருங்கள். இது கம்ப்ளீட்டாகவே நம்ம வந்து லாஃப்ட் வித் வார்ட்ரோப் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். உள்ளுக்குற செல்ஃப்ஸு எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த three M M sheet three point two M M sheet சொல்லுவோம், ஏசிபி ஷீட் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது தாராளமாக வெயிட்டு தாங்கும். ஓகேங்களா? இது வந்து பெண்ட் ஆகாது. ஏன்னா இதுக்கு அலுமினியம் கம்போசிஷன் பேனல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாருங்கள், சென்டர் போஸ்ட் கொடுத்து நல்லாவே வெயிட் லிஃப்ட் தாங்கும். இல்லை நிறைய கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு கலர் தகுந்த மாதிரியும் பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த கலர்ஸ் தகுந்த மாதிரியும் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் சிஸ்டர் வார்ட்ரோப்பு, உள்ளுக்குள்ள ஒரு ட்ராஸு, ஹேங்கர்லாம் ஹேங்கர். இங்கே ஹேங்கர் வேணாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் பேட்டர்ன் வேணும்னு சொன்னாலும் நான் அதுக்கு அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் எங்கே எங்கேயுமே கொண்டு வரல. நம்ம வேணாலும் ட்ரெஸ்ஸிங் அட்டாச் பண்ணிக்கலாம், பண்ண முடியும். இல்லை மே மிரர் மே மேலே ஃபேஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டடி யூனிட்டு, எனி திங் எல்லாமே நம்ம வந்து இந்த அலுமினியம் ப்ரொஃபைலில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து அலுமினியம் வார்ட்ரோப்ஸுங்க. பாருங்கள், இது ஜி ப்ரொஃபைல்ஸ். இங்கே ஹேண்டில்ஸ் வெளியே வந்திருக்கும், மேலே மட்டும் ஜி ப்ரொஃபைல் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டில் மேலே வைப்போம், ஓப்பன் பண்ண சிரமமாக இருக்கும். அதனால் ஜி ப்ரொஃபைல் கொடுக்கும்போது லாஃப்டில் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இங்கே துணி படுறதுக்கோ வேறு எதுக்கோ படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து போடலாம். மோஸ்ட்டாக வந்து ஹேண்டில் போடுறது யூஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து கிச்சன் கிச்சனு பார்த்தீங்கன்னா ஒரு எல் டைப்பு பாட்டம் பண்ணியிருக்கோம். செமி மாடல் கிச்சன் தான். ஒரு ஃபோர் ட்ராலிஸ் கொடுத்துருக்கோம். சிங்கில் டோர்ஸு, அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வால் யூனிட்ஸ் கொடுத்துருக்கோம் செப்பரேட் செப்பரேட்டாக. சிம்னி இங்கே வரனால ரெண்டு சைடுமே லெஃப்ட் சைடில் ஒரு பாட்ஸும் ரைட் சைடில் ஒரு வால் பாட்ஸும் கொடுத்துருக்கோம். அப்படியே லாஃப்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் அதே தான் பியர் காப்பர் மெட்டாலிக் ஷீட்டில் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நம்ம ஹைட்ராலிக் வச்சோம்னா, ஏன்னா பாட்ஸ் எந்த அளவுக்கு நம்ம ஹைட் பண்ணும்போது ஹைட்ராலிக் வச்சோம்னா ரொம்ப மேலே போயிருங்க, டாப்பாக போயிடும். அப்போ உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இங்கே டோர் தான் போட்டிருக்கு. மேக்ஸிமம் இங்கே கிளாஸஸ் போடுறது ஓகே, பட் அந்த கிளாஸஸ் பிரேக் ஆக சான்ஸ் இருக்குதுன்னா நம்ம ஷீட்டாக போடுறது பெஸ்ட்டுங்க. பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இங்கே பிளேட் தாலி கொடுத்துருக்கோம். மேலே கட்லரிஸு, இங்கே எல்லாமே ஜி ப்ரொஃபைல்ஸ் தான். என்ன இந்த inbuilt handle, G profile handle கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப லக்ஸரியாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். பட் நம்ம ஓப்பன் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த சைடு போகும்போது சாஃப்ட்னஸ் கண்டிப்பாக வருங்க. பாருங்கள், ஹேண்டில் கொடுக்கும்போது ரொம்ப ஸ்லீக்காக வெளியே ப்ரொஜெக்ஷன் வராமல் ரொம்ப ஸ்லீக்காக உள்ள ஹேண்டில்ஸ் இருக்குது. அதுக்கு அந்த காஸ்ட் இருக்குது. நம்ம அது போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அலுமினியம் வந்து கிச்சனில் பொறுத்த வரையுமே கண்டிப்பாக போடலாங்க. இது வந்து லைஃப் டைம் வந்துருங்க. அப்படியே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கம்பெனி வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஷீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, C B three two five sheet code number, city bond நாங்கள் போட்டிருக்கோம் ஏசிபி ஷீட்டில். இது அவங்களே வந்து eighteen to twenty years warranty கொடுக்குறாங்க. இது கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த யூஸ் பண்ண லிக்விட்ஸ், அந்த Lysol, soap water, Vim gel, அதை வச்சு நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். நார்மல் தண்ணி தண்ணி ஈரத்துணி வச்சு தொடச்சாவே போதுமானது தான். ஏன்னா இது எல்லாமே ஏசிபி ஷீட் பொறுத்த வரையுமே எக்ஸ்டீரியர் பண்ணுற குவாலிட்டி, எக்ஸ்டீரியர் பண்ணுற மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் தான் எடுத்து இன்டீரியர் பண்ணும்போது இந்த ஃபேட் ஆகிறதுக்கு, பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. கலர் ஃபேட் ஆகும். எப்படின்னா நம்ம யூசேஜ் தகுந்த மாதிரி ஃபேட் ஆகும். நம்ம தப்பாக யூசேஜ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக ஃபேட் ஆகும். ஓகேங்களா? அது மட்டும் எப்படி மெயின்டைன் பண்ணுறது நாங்கள் ஒவ்வொரு வீடும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி மெயின்டைன் பண்ண சொல்லுவோம். நாங்கள் சொல்லி அந்த அந்த எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், லாங் டைம் வந்துடுங்க. அது மோர் தென் லைஃப் டைமே வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் இந்த கலர் வேண்டாம் சேஞ்ச் பண்ணணுன்னாவும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே ஃப்ரேமில் வேறு கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளூவோ ரெட்டோ ஒயிட்டோ எனி கலர்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த ஷீட் என்ன சார்ஜோ நம்ம அப்போது என்ன ப்ரைஸ் இருக்கோ நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பட் இது ப்ளைவுட்டாக இருக்கட்டும், யூபிவிசியாக இருக்கட்டும், என்ன வேணால் கம்ப்ளீட்டாக நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்கும். இது அப்படி இல்லை.
ஸோ டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லாங் லாஸ்ட்டாக இருக்கும். பட் ப்ரைஸும் பார்த்தோன்னா யூபிவிசிலும் கொஞ்சம் அதிகங்க, வேறு ஒன்றும் இல்லை. பட் மெயின்டெனன்ஸு நீங்கள் ஒரு டென் இயர்ஸ் வீட்டிலே இருக்க மாட்டேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ் வீட்டிலே இருக்க மாட்டேன், ஒன் இயர் இருக்க மாட்டேன்னா தாராளமாக இது போடலாம். ரஃப் யூசேஜுக்கு நல்லா இருக்குங்க, பெண்ட் ஆகிற சான்ஸ் இல்லை. பாருங்கள்.